வணக்கம். செல்வகுமாரின் தற்பொழுது நிலவுகின்ற அனல் வெயில் விலகுவது எப்போது? அனல் வெயிலுக்கு காரணம் என்ன? இரவு நேரத்திலே பனி பொழிகிறது, குளிர் வீசுகிறது, பகலிலே அனல் காற்று வீசுகிறது, மாலையிலே இடிமழை என்கிறீர்கள். இது ஐப்பசி மாதம், அடைமழை காலம். அடைமழை இல்லாமல் அனல் காற்று காலமாக இருக்கிறதே, காரணம் என்ன? மழை பொழியுமா? இதற்கு மேல் பருவமழை பொழிவதற்கு எனக்கு பெய்யும் என்ற நம்பிக்கை இல்லை. பல்வேறு பழமொழிகளை சொல்லி உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம், பல்வேறு அனுபவங்களை எல்லாம், பழங்கால அனுபவங்களை எல்லாம் சொல்லி வானிலை மீது அறிவிக்கக்கூடிய அறிவிக்கை மீது கொடுத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்கள். இந்த அனல் காற்று காரணம் என்ன? அனல் மட்டுமல்லாமல் இரவிலே குளிரும் பனிப்பொழிவும் வருவதற்கு காரணம் என்ன? இது விலகுவது எப்பொழுது? பருவமழை மீண்டும் தீவிரமடைவது எப்பொழுது? அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சராசரிக்கு அதிக மழை உங்களுக்கும் என்கின்ற நிலை எப்பொழுது ஏற்படும்? அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள், தீவிர நிகழ்வுகள், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகள் பொங்கல் வரை இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், அது நடக்குமா? இதெல்லாம் நிறைய கேள்வி வந்த வண்ணம் இருக்கிறது. அனைத்திற்குமான பதிலாக இதை சமர்ப்பிக்கிறேன். சரி, இதற்கிடையே நிறைய கேள்வி. சார், வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க, அது நமக்கு மழை தருமா? நல்லா புரிஞ்சுக்கிங்க. வங்கக்கடல் எங்கிருந்து எது வரைக்கும் வங்கக்கடல்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது பதிவு செய்யப்படக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டு மாலை ஆறு மணி. வங்கக்கடல் என்பது கன்னியாகுமரி முனையிலிருந்து கொல்கத்தா வரைக்கும், வடக்கு தெற்கு வடக்காக, கிழக்கே அந்தமான் தாண்டி அந்த தாய்லாந்து மற்றும் மியான்மர், மலேசியா வரைக்கும் இருக்கு. அந்தமான் கடற்பகுதியாக இருந்தாலும் அதை பிரிப்பதுதான் அந்தமான் கடற்க கடற்பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல்னு. வங்கக்கடல் அதுவரை இருக்கிறது. மியான்மர் கரையோரம் இருப்பதும் வங்கக்கடல் தான். வங்கதேசம் சிட்டகாங் இருப்பதும் வங்கக்கடல் தான். வங்கக்கடல் மிகப்பெரிய பரந்து விரிந்த கடல், தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இருப்பதும் வங்கக்கடல் தான். அந்தமான் அருகே நிகழ்வு உருவானால் அது அங்கே வரும், அந்தமானுக்கு வடக்கே உருவானால் அது எங்க எங்கே உருவானாலும் அது இருக்கக்கூடிய சுற்றுவட்ட இடையூறை வைத்து, சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பை வைத்து, சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பை வைத்து அது அங்கங்கும் நகரும். ஆனால் உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு ஏதோ தமிழ்நாட்டுக்கு அருகிலேயோ அந்தமான் அருகிலேயோ இலங்கை அருகிலோ இல்லை, மியான்மர் அருகே உருவாகி இருக்கிறது. நாம் அதை தினசரி அறிக்கையில் உருவாகும் முன்பே சொல்லியிருக்கிறோம், உருவான பிறகும் சொல்லி கொண்டிருக்கிறோம், அது எங்கே போகும்னு சொல்லி கொண்டிருக்கிறோம், எங்கிருந்து போய் செயலிழக்குன்னு சொல்லியிருக்கோம், செயலிழந்து திரும்பி மத்திய வங்கக்கடல் வரும்னு சொல்லியிருக்கிறோம், அந்தமான் பகுதியிலிருந்து மேலும் ஒரு நிகழ்வு வரும்னு சொல்லியிருக்கோம், அதோட இணைந்து தீவிரமடைஞ்சு வரும்னு சொல்லியிருக்கிறோம். இதற்கிடையே தமிழ்நாட்டு கரையில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும்னு சொல்லியிருக்கிறோம். இது குமரி முனை வழியாகவோ தென் மாவட்டம் வளிமண்டலம் வழியாகவோ அரபிக்கடல் போகணும்னு சொல்லியிருக்கிறோம். இதனால தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஐந்தாம் தேதியிலிருந்து மழை இருக்கு. அதுவரை இடிமழை பொழிவு இன்றைய தொடக்கம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும், அப்படியே விழுப்புரம் வரைக்கும் வரலாம் என்று விழுப்புரம் தாண்டி கடலூர் வரைக்கும் கூட வரலாம். ஆனால் கண்டிப்பாக புதுச்சேரி வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வட உள் மாவட்டம் முழுவதுமே ஆங்காங்கே இருக்கும். டெல்டாவிற்கும் வரலாம். நாலாம் தேதி உறுதியாக டெல்டாவிற்கும் வந்துடும். டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். அஞ்சாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும், அஞ்சிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். அதுக்குள்ள இப்போ வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு மியான்மர் கரையோரத்திலிருந்து அப்படியே வங்கதேசம் போய் மேற்கு வங்கத்தை ஒட்டி போய் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக தெற்கு நோக்கி வந்து அந்தமான் வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து கொண்டு ஒரு தாழ்வு பகுதியாகி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலம் வரை தீவிரமடைந்து தமிழ்நாட்டு கரையை இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் தேதிக்கு மேலே பத்தாம் தேதியிலிருந்தோ நெருங்கி அப்படியே பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வரை மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுக்கும். அதுதான் வடகிழக்கு பருவமழை அடுத்த சுற்றில் தீவிரம் நிகழ்வு வருவது. இப்போ ஏன் அனல், எதுக்கு அனல், எப்படி வந்துச்சு? இது ஐப்பசியா, அடைமழை காலமா அல்லது அனல் காற்று காலமா? இப்படி இருந்தால் அது மழை பொழியுமா? இது மழை காலத்தை இது வந்து குறுக்கிடுகிறது. இப்படியெல்லாம் நான் வாழ்காலத்தில் அனுபவப்பட்டதே இல்லையே, கோடை கூட பரவாயில்லை போல இருக்கே, இப்படி கருகுகிறதே, நிசப்தமாக இருந்தால் கூட பரவாயில்லை, இப்படி அனல் காற்று இருந்தது செடிகளை கருக்குகிறது, சோர்வடைய செய்கிறது, இது எப்பொழுது விலகும் என்ற நிறைய கேள்வி.
கேள்வி இருந்தால் கூட பரவாயில்லை, வருங்காலத்தில் வரக்கூடிய நாட்களிலே, வரக்கூடிய மாதங்களிலே, வரக்கூடிய மாதங்களிலே இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை காலம் இருக்கிறது. பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஆறு வரை வடகிழக்கு பருவமழை காலம் இருக்கிறது என்பதை, வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை அறிவித்ததிலையும் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. ஏன் இந்த அனல்? புரிஞ்சு கொள்ளுங்க. ஏற்கனவே மோந்தா புயல் வந்துச்சு, ரைட். சென்னைக்கு எவ்வளவு தூரம் நெருக்கத்தில் வந்துச்சு? நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நெருக்கமா வந்துச்சு. அதுக்கு மேல நெருங்கல. எங்க போனுச்சு? அப்படியே ஆந்திர பிரதேச கரைக்கு போயிடுச்சு. சரி, வந்திருந்தால் நமக்கும் ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். நாம் என்ன சொல்லியிருந்தோம்? நவம்பர் ரெண்டு வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை தரும். அப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் இடைவெளி கொடுத்து மூன்றாம் தேதியிலிருந்து இடிமழை பொழிவு தொடங்கும். பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கம். அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்குன்னு சொன்னோம். ரைட், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுத்துச்சு. எங்க போய் கொடுத்துச்சு? விலகி போன காரணத்தினாலே தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் தெலுங்கானாவிற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் ஜார்க்கண்டுக்கும் மேற்கு வங்கத்திற்கும் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் உள்ள வடகிழக்கு மாநிலம் அசாம், மேகாலயா, அண்டை நாடாகிய பூட்டானுக்கும் வங்கதேசத்திற்கும் கொடுத்தது. இப்பதான் செயலிழந்திருக்கு. செயலிழ செயலிழக்கும் முன் வந்திருந்தால் ரெண்டாம் தேதி வரை இங்கேயும் கொடுத்திருக்கோம். அங்கே போனதுனால் அது செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு வரும் வரை மழைப்பொழிவு கொடுக்காது. சரி, அந்த நிகழ்வு அங்கே போனதுனால் இங்கே வர வேண்டிய நிகழ்வை அதுவும் எடுத்துட்டு போயிடுச்சு. எங்க எடுத்துட்டு போயிருச்சு? அதுவும் மியான்மர் கரை ஓரத்துக்கு அப்படியே அந்த பக்கம் எடுத்துட்டு போயிருச்சு. இப்போ அது செயலிழந்து விட்ட காரணத்தினாலே போனது உடனே ஜம்ப் பண்ணி இங்க வந்து குதிச்சிடாது. போனது அங்கிருந்து முயற்சி பண்ணி முட்டி மோதி பார்த்துட்டு முட்டி மோதி பார்த்துட்டு செயலிழந்து திரும்பி வரும். திடீர்னு ஜம்ப் பண்ணிடாது. போனது அப்படியே திரும்பும். திரும்பி எப்ப வரும்? உடனடியாக டக்குன்னு வந்துடாது. அது வரைக்கும் அங்க இருக்கிற வரைக்கும் என்ன வானிலை ஏற்பட போகுது நல்லா புரிஞ்சுக்குங்க. நிறைய படங்களை இணைக்கிறேன், நிறைய கதை சொல்றேன். இன்னும் வரைக்கும் எதுக்கு தான் இந்த வெயில் அடிக்குது ஏன் சார்னு கேள்வி கேட்குறீங்க. எவ்வளவு கேள்வி, ஒரு நாளைக்கு எவ்வளவு கத்துறேன், தொண்டை வலிக்குது. தயவு செய்து எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், அவருடைய மன கஷ்டம் மனவேதனை எல்லாம் போகட்டும். இந்த இடை இந்த வெயில் இடைக்காலம் தான், இந்த அனல் இடைக்காலம் தான். இரவு பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இரவு பனியும் குளிர் இருந்தாலும் இடையில புதுசா ஒண்ணு வெயில் பூந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அதுவும் இடைக்காலம் தான். இந்த வெயில் ஏன் பூந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி இருக்கு, ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி இருக்கு. ஏற்கனவே மியான்மர் கரையோரத்தில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. ரைட். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே புயல்கள் இல்லை, எம்ஜிஓ அமைப்பு இல்லை. அங்கே இருந்தால் அங்கிருந்து பம்ப் பண்ணும் நீராவி காத்த. அவங்க இந்திய பெருங்கடலில் உள்ள காத்தை கொண்டு வர்றதுக்கு அங்க நிகழ்வு இல்லை. இந்திய பெருங்கடல்ல அசால்ட்டா காத்து சுத்திட்டு இருக்கு, எங்கேயும் அதை ஈர்க்கலை, அப்படியே இருக்கு. எங்கும் எங்கேயும் எந்த இடத்துக்கும் போகல. எங்க இருக்குன்னா எம்ஜிஓ இப்போ இந்தோனேஷியா ஒட்டி அங்கே விலகி இருக்கு. இந்தோனேஷியாவில் அங்கே இருக்குது தாழ்வு பகுதி, அங்கெல்லாம் நிகழ்வு மழைப்பிடிப்பை கொடுத்துட்டு இருக்கு இந்தோனேஷியாவில். இங்கே எப்போ வரும் ஒரு ரவுண்ட் அடிச்சு ஃபேஸ் ஒன் டூ த்ரீ இதெல்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய நவம்பர் பதினைந்துக்கு மேல் அப்படியே பொங்கல் வரைக்கும் இங்கே இருக்கும். சரி, இப்போ இடையில அப்புறம் மழை வரும்னு சொல்லிங்களா? அப்போ அது வரலன்னா மழை வராத உண்டு. கடலில் பதிந்து கடல் நீரை அவையை உறிஞ்சி கொடுத்து மழை பொழிவை கொடுக்கும். அது வரப்போகுது இப்போ. இப்போ ஏன் சார் வெயில் அப்படின்னா மியான்மர் கரையோரம் இருக்கக்கூடிய நிகழ்வு நேரடியாக கல்கட்டா வழியா மியான்மருக்கு போகாம இமயமலை காற்று இந்திய பெருங்கடலிருந்து காற்றை எடுத்துக்க முடியல. சுற்றுப்புறத்தில் அதை இழுக்கும் போது எது பக்கம் உயரழுத்தத்திலிருந்து தான் காற்று எடுத்துக்கும், அங்கதான் நிறைய காற்று இருக்கும். உயரழுத்தம் என்பது காற்று குவிதல், உயரழுத்தத்திலிருந்து தான் காற்று எடுக்கும். அப்ப இமயமலை பகுதியிலிருந்து குளிர்காற்றை பிடிச்சி இழுக்குது. குளிர்காற்றை இழுக்கும் போது நேரடியாக கல்கத்தா வழியா போகாம தமிழ்நாட்டு வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு, ஆந்திர வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு. இந்த காற்று சுழற்சி என்னன்னா நேரடியாக அங்க அனுப்பாம உயரழுத்தம் ஒன்று இருக்கு கர்நாடகாவில். கர்நாடகாவின் கடலோரம் மற்றும் உள் கர்நாடகாவில் ஒரு உயரழுத்தம் இருக்கு. இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா நேரடியாக போகவிடாம ஒரு கட்டுப்படுத்தி ஒரு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இங்கிருந்து மியான்மர் போகுது. ஒரு எல் பெண்டு, ஒரு லாங் பெண்டு போட்டு போகுது. படத்துல இன்னைக்கு போடல, நாலு நாளா இந்த படத்தை வேற வேற படம் அன்றைக்கு அன்றைக்கு எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அன்றைக்கு அன்றைக்கு இப்ப பிரசன்ட் கண்டிஷன் போட்டுட்டே இருக்கேன், எழுதியிருக்கேன். குளிர் காற்று வெப்பமடைந்து வருதல், மழை பொழியும் இடம் எல்லாம் தெளிவா குறிப்பிட்டிருக்கேன். தமிழ்நாட்டுக்கு இந்த குளிர்காற்று இமயமலையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு காத்து வருது. தமிழ்நாட்டுக்கு வந்து வங்கக்கடலை இறங்கி வங்கக்கடலிருந்து மியான்மர் போகுது. சரி சார், இமயமலையிலிருந்து வந்தா காற்று குளிர் காற்று தானே? ஆமா சார், வர்றது குளிர் காற்று தான். இமயமலையிலிருந்து புறப்பட்டு இங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட பலாயிரம் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வருது. அந்த காற்று வரக்கூடிய வழியில இரவு நேரத்துல சூரியன் இருக்காது. அப்ப இரவு நேரத்துல அப்படியே குளிராவே கன்னியாகுமரி வரைக்கும் வரும். பனிப்பொழிவை எடுத்துட்டு கன்னியாகுமரி வரும். இது வரைக்கும் பனி குளிர்காற்ற அரபிக்கடல ஒரு நிகழ்வு இருந்துச்சு, குஜராத் கரையில அது தடுத்து வச்சிருந்துச்சு, அதுவும் செயலிழந்துருச்சு. இப்ப அங்கிருந்து நேரடியா குளிர்காத்தா வருது இரவு நேரத்துல. அப்ப மாலை ஆறு மணிலிருந்து அதிகாலை வரைக்கும் குளிர்காற்றா வரும். ஆனால் இரவு குளிர்காற்றா வரும். சரி, பொழுது விடிந்தது என்னாகும்? வெயில் வந்துடும். அப்ப குளிர்காற்று என்னாகும்? காஷ்மீர்லேருந்து புறப்படும் போது கொஞ்சம் வெப்பமடையும். பஞ்சாப் தாண்டோன்னு இன்னும் கொஞ்சம் வெப்பமடையும். குளிர் என்பது குளிரோட தன்மை குறையும். ராஜஸ்தான் தாண்டும் போது இன்னும் கொஞ்சம் குளிரோட தன்மை, குஜராத் தாண்டும் போது இன்னும் கொஞ்சம் குறையும். மகாராஷ்டிரா வரும்போது குளிர்காற்று வெப்பமடைந்துடும். மத்திய பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மற்றும் கர்நாடகா வரும்போது என்னாகும்? வெப்பம் அடைந்து அதுலேருந்து நீர் ஆவி மேலே போயிடும் வளிமண்டலத்துக்கு. அப்ப கீழே இருக்கிற காற்று என்ன? எடை மிகுந்த காற்று மட்டும்தான் கீழே இருக்கும். எடை குறைந்த ஆக்சிஜன் மேலே போயிடும். எடை குறைந்த ஆக்சிஜன் மேலே போயிடும். அதுல இருக்கக்கூடிய நீர் ஆவியா மேலே போயிடும். நமக்கு பயன் தராத உடல் அபாத உடல் உடல் என்ன உடல் ஒரு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு அனலை கொடுக்கும், ஒரு சுவாசத்திற்கான தேவையான ஆக்சிஜன் இல்லாம ஒரு அசௌகரியம் ஏற்படக்கூடிய காற்று தான் கீழடுக்குல வரும். அப்ப மேலடுக்குல என்ன செய்யும்? மேலடுக்குல அப்படியே இதற்கு மேலே அடுக்குல இந்த லேயர்ல நேர் மேலே அது காற்று வரும். நிகழ்வு தாழ்வு பகுதி மேலடுக்குலையும் இழுக்குது, கீழடுக்குலையும் இழுக்குது, இடையடுக்குலையும் இழுக்குது. வெப்பத்தால் லேசாகி இடையடுக்கு மேலடுக்கு போற அந்த வெப்ப நீராவி தமிழ்நாடு வழியா வரும் பொழுது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இப்போ அரபிக்கடல் பகுதியிலிருந்து ஒரு காற்று வருது, அது குளிர்விக்கும் காற்று, உயரழுத்த காற்று. அது பட்டு மழைப்பொழிவு எங்கே ஏற்படுத்துது? சற்று முன் தொடங்கி இருக்கு, ஆந்திர எல்லையோரத்தில் தொடங்கி இருக்கு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல தொடங்கி இருக்கு. சென்னைக்கு வட சென்னை மழை, அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு, வந்தவாசி மற்றும் அதற்கு அருகில் பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தொடங்க போகுது. அதே போல உத்தரமேரூர் மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு என்று ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும் போகுது. இந்த மழைப்பொழிவு அப்படியே கடலுக்குள் போயிடும், அப்படியே கடலுக்குள் போயிடும். குளிர்விக்கும் காற்று அந்த இடத்துல மட்டும்தான் சந்திக்கிறது. இன்றைக்கு இந்த வடக உள் மாவட்டம் வடகடல் ஓரத்தில் மட்டும்தான் சந்திக்குது. சரி, நாளை கடல் ஓரத்தில் சந்திக்க எடுத்துரும். தெற்கு கிழக்கு காற்று நுழையும், தெற்கேருந்து காற்று வரும், இதெல்லாம் நுழையும். டெல்டாவிலேருந்து தெற்கு காற்று நுழையும், இதெல்லாம் குளிர்விக்கும். அப்போ நாளை தெற்கு காற்று சந்திப்பு ஏற்படுத்தும் டெல்டாவில், ராமநாதபுரம் மாவட்டத்தில எல்லாம். அப்படி வரும்பொழுது டெல்டாவிற்கு நாளை மழைப்பொழிவு கிடைக்கும். டெல்டாவிற்கு இல்லைன்னா வடக்கு டெல்டா மற்றும் உள்பகுதி, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வட உள்பகுதிகளில் நாளை மழைப்பொழிவு கிடைக்கும். சரி சார், எப்படி சார் இரவு வந்து மழைப்பொழிவு கொடுக்குது? இரவு வந்து ஏன் கொடுக்குது? இரவு தான் வெப்பம் குளிர்ந்து விட்டு ஏன் இரவுல இடிமழை பொழிவு இப்போ கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், ஒரு ஒரு பே ஒரு பேருந்து இருக்கு, கோயம்புத்தூர்ல புறப்படுது ஒரு பேருந்து, இரவு புறப்படுது, பத்து மணி பதினோரு மணிக்கு புறப்படுதுன்னா அதிகாலை தானே இங்கே வந்து சேரும். அதே போல தான் மகாராஷ்டிராவில் வெப்பமடைவது மதியம், ஆனால் இந்த வெப்பமடைந்த நீராவி தமிழ்நாட்டுக்கு வருவது இரவு, நள்ளிரவு, அதிகாலை. புரியுதுங்களா? அதோட வேகத்துக்கு மெதுவாக தான் வரும், இதோட வேகத்தை பொறுத்து மெதுவாக வரும். அப்புறம் மேலடுக்கில் வரும், கீழடுக்கில் அனலாக வரும், அதுக்கப்புறம் குளிர்ந்துரும். அப்புறம் வர்றதுக்கு அதிகாலையில் குளிரை கொடுக்கும், அதிகாலையில் குளிரை கொடுக்கும். பெரும்பாலும் குளிர் வந்து நள்ளிரவை விட அதிகாலை ரெண்டு மணி மூணு மணி அஞ்சு மணிக்கு தான் கொஞ்சம் குளிராக இருக்கும். ஏன்னா இரவு பதினோரு மணிக்கு புறப்பட்ட காத்து அதிகாலையில் இங்கே வந்து சேரும். அதனால தான் அதிகாலையில் குளிராக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ பகலில் மேலெழுந்த வெப்ப நீராவி பகலில வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்தது அங்கிருந்து வந்து சேர்வதற்கு இரவு நள்ளிரவு அதிகாலை ஆயிடும். அதனாலதான் மழை நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்குது. கொடுக்கறதுக்கு அந்த நீராவியை நீராக மாற்ற குளிர்காற்று வேண்டும். அதனால தான் இந்த இடைக்கால இந்த நிகழ்வு அங்கே இருக்கிற காரணத்தினால தான் இந்த வெப்ப நீராவி இங்கே வருது. அப்புறம் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுன்னா அந்த வெப்ப நீராவி என்பது வெயில் இருக்கு, அனல் இருக்காது, புழுக்கம் மட்டும் இருக்கும். அப்புறம் மழையா மாறிடும். அடுத்த நிகழ்வு எட்டாம் தேதிக்கு மேல உருவாகி வரப்போகுது. பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. பத்தாம் தேதிக்கு மேல அது நிகழ்வு மழை, நல்ல மழை பிடிப்பை தரும். இடைக்காலம் தான் இந்த நிகழ்வு செட்டிங். இந்த வெப்பத்தை கொடுக்கக்கூடிய செட்டிங் இடைக்காலம். இரவில் பனியையும் குளிரையும், காலையில் அனலை, காலையிலிருந்து மதியம் வரை அனலையும் கொடுப்பது, இரவிலே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுப்பது இடைக்கால செட்டிங் தான். நிகழ்வு செட்டிங் வரப்போகிறது. நிச்சயமாக நிறைய மழைப்பிடிப்பிற்கு நம்பிக்கை மட்டும் வேண்டும். உங்களுக்கு பிறகு நீங்கள் சொல்வீர்கள் அனைத்தும் சொன்னது அப்படியே நடந்தது என்று. அதுவரை உங்களுக்கு வேண்டும் பொறுமை. நன்றி.